Bhaskar is always on right track. That is why Fast track Taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ட்ரம்பின் கடுமையான குடியேற்ற விதிகளால் அமெரிக்காவில் இந்தியர்கள் உட்பட வெளிநாட்டினர் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டினர் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள். இதற்கிடையே ட்ரம்பிற்கு எதிராக போராட அமெரிக்காவில் உள்ள இந்திய மாணவர்களுடன் சீன மாணவர்கள் கைகோர்த்துள்ளனர். இது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபராக இப்போது டொனால்ட் trump இருக்கிறார். அவர் பதவிக்கு வந்த நாள் முதலே வெளிநாட்டினருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்கள் மட்டுமின்றி சட்டப்பூர்வமாக குடியேறியவர்களுக்கு எதிராகவும் trump நிர்வாகம் கெடுபிடி காட்டி வருகிறது. இதனால் அமெரிக்காவில் வசிக்கும் வெளிநாட்டினர் அச்சத்தில் உள்ளனர். சட்டப்பூர்வமாக அமெரிக்காவில் நுழைந்தவர்களும் கூட எங்கு தாங்கள் நாடு கடத்தப்படுவோமோ என்ற பயத்தில் உள்ளனர். ஏனென்றால் சிறு சிறு விதிமீறல்களுக்கும் கூட trump நிர்வாகம் நாடு கடத்தல் நடவடிக்கையை எடுத்து வருகிறது. trump நிர்வாகத்தின் நடவடிக்கையால் அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்களும் சிக்கலில் மாட்டியுள்ளனர். அங்கு எஃப் ஒன் மாணவர் விசா மூலம் அமெரிக்காவில் படிக்கச் சென்ற வெளிநாட்டு மாணவர்களுக்கும் கூட உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என trump நிர்வாகம் உத்தரவிட்டு வருகிறது. சிறு சிறு விதிமீறல்களில் சிக்கிய வெளிநாட்டு மாணவர்களை கூட நாடு கடத்த trump நிர்வாகம் உத்தரவிட்டு வருவதே இந்த சர்ச்சைக்கு காரணமாகும். இதற்கிடையே ட்ரம்பின் நாடு கடத்தலுக்கு எதிராக இந்திய மாணவர்கள் சட்ட போராட்டத்தை நடத்தி வந்த சூழலில் அவர்களோடு இப்போது சீன மாணவர்களும் இணைந்துள்ளனர். ஏற்கனவே மூன்று இந்திய மாணவர்கள் trump நிர்வாகத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்த நிலையில் இப்போது இரண்டு சீன மாணவர்கள் அவர்களோடு இணைந்துள்ளனர். மாணவர்களை நாடு கடத்த trump நிர்வாகம் பிறப்பிக்கும் உத்தரவுக்கு எதிராக இவர்கள் சட்டப்பூர்வமாக போராடுகிறார்கள். அமெரிக்காவின் நியூ ஹாம்ஷேரில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த ஐந்து பேரும் இணைந்து வழக்கு தொடர்ந்துள்ளனர். trump நிர்வாகம் ஒருதலைபட்சமாகவும் சட்டவிரோதமாகவும் எஃப் ஒன் விசாக்களை ரத்து செய்து வருவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஃப் ஒன் விசா ரத்து செய்யப்படும் முடிவை வாபஸ் பெற வேண்டும் என்றும் நாடு கடத்தல் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்றும் அவர்கள் தங்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்கா முழுக்க கடந்த இரண்டு மாதங்களாகவே மாணவர்களை குறிவைத்து இதுபோன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. நூற்றி எழுபது கல்வி நிறுவனங்களில் சுமார் ஆயிரத்தி நூறு மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் இப்போது இந்தியா மற்றும் சீனாவை சேர்ந்த மாணவர்களே அதிகம் படிக்கும் நிலையில் trump நடவடிக்கையால் அவர்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். இதன் காரணமாக இந்த வழக்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் அதில் நீதிபதியின் உத்தரவு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அமெரிக்காவில் படிக்கும் பல ஆயிரம் இந்தியர்கள் trump நடவடிக்கையால் அச்சத்தில் உள்ளனர். சிறு விதிமீறல் அல்லது தவறாக கைது செய்யப்பட்டதற்கும் கூட நாடு கடத்தப்படுவோமோ என்று பயப்படுகிறார்கள். இந்த சூழலில் நீதிமன்ற உத்தரவு ட்ரம்பிற்கு எதிராக வந்தால் அது இந்தியர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டினருக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வையே தரும்.
Bhaskar is always on right track. That is why Fast track Taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.